நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பக்கம். ஏற்கனவே எங்களுக்கு போரு கிணறு இருக்குது, இபி சர்வீஸ் இருக்குது. இருந்தாலும் அதில் ஒன்றுக்கு மேலே நம்ம எக்ஸ்ட்ரா ஓட்ட முடியாதுங்கிறதுனால தண்ணி பற்றாக்குறை காரணனால நாங்கள் இன்னொரு போர் போட்டோம். அதனோட தேவைக்காக இப்போ உடனே இபி வாங்க முடியாதுங்கிற காரணத்தினால நாங்கள் யூடியூப் மூலிமா பார்த்தோம். கேடெக்குங்கிற சோலாரு நல்லா பண்ணுற மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சுது. அதனால் ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணதில் வந்து சைட்டுக்கே வந்து அவங்க மெஷர்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. சொன்ன ஒரு 6-7 நாள் டைம் சொன்னாங்க. இருந்தாலும் ஒரு 4-5 நாளையிலேயே எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. முத நாளே மெட்டீரியல் வந்து இறக்கிட்டு நைட்டே வந்து ஸ்டே பண்ணி தங்கி காலையில் மணி 6 மணிக்கு வேலை ஸ்டார்ட் பண்ணி மதியானம் ஒரு 12 மணிக்கெலாம் தண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ மேக்ஸிமம் ஒரு 2 மணி இருக்கும். ஃபுல்லாலாம் ஃபைனல் ஒர்க் முடிச்சுட்டு இப்போ தான் சாப்பிட்றதுக்கு போகிறாங்க. எங்களுக்கு திருப்தியாக இருந்தது. நல்ல முறையில் வேலை பார்த்து கொடுத்தாங்க. தண்ணி அந்த மாதிரி நல்லா வருது, எதிர்பார்த்த அளவுக்கு எங்களுக்கு திருப்தியாக இருக்குது. இது வேற எங்களும் போடுறவங்க நிறைய பேர் இதை பார்த்து போடலாம். கண்டிப்பாக ஃபெயிலர் இல்லை, சக்ஸஸ் தான்.